மூட்டு வலின்னு சொல்றாங்க, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படி எத்தனையோ பேருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் வலி, வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் கூட எங்ககிட்ட வந்து நல்லா நடந்து போயிருக்காங்க. இப்படிதான் இருக்கும் உங்களுடைய கால் மூட்டு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். இந்த ஃப்ளூயிடு தான் இந்த முட்டையும் இந்த முட்டையும் ஒட்ட விடாம பாத்துக்கும். அதுக்கு மேல உள்ள லேயர் ஜவ்வு, அதுக்கு மேல போன் மேரோஸ் இருக்கும். இப்ப இந்த சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளூயிடு வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா போய் ஜவ்வுல போய் இடிக்க ஆரம்பிக்கும். எலும்புமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேயாது, ஆனா உடையும் முறியும். இந்த ரெண்டு மூட்டும் வந்து இடிக்கும் போது லேசா கிராக் ஆகும். இந்த கிராக் ஆகும்போது அவங்க டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, நீ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. நாங்க என்ன பண்றோம்னா இதுல இந்த ஃப்ளூயிடை வந்து வர வைக்கிறோம். அதுக்கு வந்து சில தடவு முறைகள், அந்த தடவு முறைகள்ல இது வந்து ராவணனோட சிந்தாமணி மருத்துவத்துல சில குறிப்புகள் இருக்கு. அந்த இடத்துல நம்ம வர்ம பாயிண்டையும் இந்த தொக்கணத்தையும் தடவி உங்களுக்கு தடவு முறைகள்ல லிக்யூடை வர வைக்கிறோம். முன்னாடி ஓடி ஆடி நடப்பீங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜுக்கு நீங்க வந்து.